ஓம் நம சிவாய. சுகம் பெற விரும்புகிறவன் அவனது சர்வ இஷ்டங்களும் கைகூடி வருவதற்காக அனாதியான சிவரூபத்தை மிகவும் பக்தியோடு பூஜிக்க வேண்டும். ஒருவன் சிவபெருமானை எத்தனை காலம் பூஜை செய்யவில்லையோ அவனுக்கு அத்தனை காலமும் தரித்திரம், ரோகம், துக்கம், சத்ருபயம் முதலிய நான்கு வகையான பாபங்கள் சூழ்ந்து கொண்டு மிகவும் தொல்லைப்படுத்தும். சிவபகவானை பூஜித்த உடனேயே எல்லா விதமான துன்பங்களும் மறைந்து போகும். சுகத்திற்காகவும் சந்ததிக்காகவும் கிடைத்ததற்கரிய மனித பிறவியை அடைந்தவன் மகாதேவனை பூஜிக்க வேண்டும். பூதேவர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர் ஆகிய நான்கு வருணத்தார்களும் சாஸ்திரப்படி முறையாக பிரம்மா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து, மேகவர்ணரே, நான்கு திருக்கைகளை உடையவரே, பக்தர்களின் பயத்தை போக்குபவரே, உம் அழகான உருவம் என் மனதில் எப்பொழுதும் வாசம் புரிய வேண்டும் என்று விஷ்ணுவையாவது குருவையாவது ஸ்தோத்திரம் செய்த பிறகு தீர்த்தங்களை ஸ்மரணை செய்து எழுந்து தென் திசையில் ஓர் ஏகாந்தமான இடத்தில் மலஜலம் கழித்துவிட்டு சுத்தமான மண்ணை பிராமணன் ஐந்து தடவையும், சத்திரியன் நான்கு தடவையும், வைசியன் மூன்று தடவையும், சூத்திரன் இரண்டு தடவையும் கிரமமாக எடுத்து எடுத்து கை கால்களை அலம்பிக் கொள்ள வேண்டும். இந்த மிருத்கிரகண சௌசாதி விஷயங்களில் நான்காவது வர்ணத்தாரை போல பெண்களும் செய்ய வேண்டும். பிறகு வேதியன் பன்னிரண்டு அங்குல அளவும், சத்திரியன் பதினோரு அங்குல அளவும், வைசியன் பத்து அங்குல அளவும், சூத்திரன் ஒன்பது அங்குல அளவும் கொண்ட பற்குச்சிகளால் ஸ்மிருதிகளில் சொல்லியபடி கை கொண்டு காலதோஷத்தை விசாரித்து பல் துலக்கி தீர்த்தங்களில் எந்தெந்த குலத்தினருக்கு எப்படி எப்படி ஸ்நானம் செய்ய வகுத்திருக்கிறதோ அவ்வாறே தேச காலங்களுக்கு மாறுபாடில்லாமல் மந்திரங்களுடன் நீராடி சூரிய உதயத்திற்கு மூன்று நாழிகைக்கு முன்பே செய்ய வேண்டும். ஸ்நானம் செய்த இடத்தில் முதலில் ஆசமனீயம் செய்துவிட்டு தூய ஆடை உடுத்தி ஜன நடமாட்டமில்லாத இடத்தில் சந்தியாவந்தனம் முதலானவற்றை அந்தந்த ஜாதியாருக்கு விதித்துள்ளபடி செய்து பிறகு பூஜையை துவக்க வேண்டும். இன்னைக்கு பார்த்த கதையில் இருக்கக்கூடிய சமஸ்கிருத சொற்களுக்கு விளக்கம் பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்தம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். காலையில நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தம் சொல்றோம். ஸ்மரணை அப்படின்னா நினைவில் வைத்திருத்தல், ஞாபகத்துல வச்சுக்கிறது. ஸ்மிருதி அப்படின்னா இப்போ நமக்குன்னு ஒரு சட்ட திட்டங்கள் இருக்கு இல்லையா? இப்போ சமூக வாழ்க்கை, இப்போ ஒவ்வொரு இப்போ பிராமணர்களுக்கு ஒரு சட்டத்திட்டம் இருக்கு. அதாவது சட்டத்திட்டம் அப்படின்னா ஒரு விதி தொகுப்பு இருக்கு. அவங்க வந்து அந்த காலையில எழுந்து அவங்க சந்தியாவந்தனம் பண்றதுல இருந்து ஆஹ் ஒவ்வொரு செயல்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வரைமுறை இருக்கு இல்லையா, அதுதான் ஸ்மிருதி சொல்றாங்க. சந்தியாவந்தனம், இந்த சந்தியாவந்தனம் அப்படிங்கிறது காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சூரிய பகவானை நினைத்து காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்கும் ஒரு வழிபாட்டு முறைதான் சந்தியாவந்தனம். ஓம் நம சிவாய.